அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்றோர் அனைவருக்கும் வணக்கம். தோழர்களே, வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷன் பேருந்து நிலையத்தின் முன்பு C I T U தொழிற்சங்கத்தின் சார்பாக ஓய்வு பெற்றோரும் கலந்து கொள்ளும் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற உள்ளது. அந்த போராட்டத்தில் தொழிலாளர்களும் ஓய்வு பெற்றோரும் சங்கம் இதர நிலைகளை கடந்து அனைத்து தோழர்களும் ஒன்றிணைந்து பங்கேற்க வேண்டுமாய் அன்போடு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். தோழர்களே, பென்ஷன் திட்டத்தில் தொழிலாளர்கள் ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு சேர்க்கப்படவில்லை. பழைய பென்ஷன் வாங்கி கொண்டிருப்பவர்களுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக டிஏ உயர்வு வழங்கப்படவில்லை. கேட்டால் அரசாங்கம் நிதி இல்லை என சொல்கிறது. புதிய தொழிலாளர்களை பென்ஷன் திட்டத்தில் இணைத்தால் பென்ஷன் திட்டத்துக்குரிய நிதி தானாகவே வந்துவிடும். அந்த வேலையை அரசாங்கம் செய்ய மறுக்கிறது. ஆகவேதான் C I T U தொழிற்சங்கம் தனது அனுபவத்திலிருந்து தொழிலாளர்களையும் ஓய்வு பெற்றோர்களையும் இணைத்து போராடுவது என முடிவு செய்து இந்த மறியல் போராட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த சூழலில்தான் போராட்டத்தை தடுப்பதற்காக அரசாங்கம் அரசு போக்குவரத்தில் செயல்படும் அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும், பெரும்பான்மையான தொழிற்சங்கங்களுக்கு ஓடி உள்ளிட்ட சலுகைகளை அறிவித்து அவர்களை போராட்டத்திலிருந்து கலந்து கொள்ளாமல் செய்வதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். தொழிலாளர்கள் இந்த வஞ்சனையை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றுபட்ட இந்த போராட்டத்திற்கு தொழிலாளர்களும் ஓய்வு பெற்றோரும் சங்க வித்தியாசமின்றி அனைவரும் திரளாக பங்கேற்று அரசின் வஞ்சனையை முறியடிக்க வேண்டும் என மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். வஞ்சனை என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துவதற்கு காரணம், பென்ஷன் வாங்குகிற எட்டாயிரம் ஆறாயிரம் வாங்குறவங்களும் இருக்காங்க, ரெண்டாயிரம் வாங்குறவங்க இருக்காங்க, பத்தாயிரத்திற்கு கீழ் பென்ஷன் வாங்குகிறவர்கள் முப்பத்தைந்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவர்களுடைய டிஏ உயர்வு பிரச்சனையை அரசாங்கம் உச்ச நீதிமன்றம் வரை கொண்டு செல்கிறது. ஆறாயிரம் ஏழாயிரம் பென்ஷன் வாங்குகிற தொழிலா ஓய்வு பெற்ற தொழிலாளி உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்காடுகிறது என்பது எவ்வளவு பெரிய வேதனையான விஷயம். அந்த வேதனையை ஒரு அரசாங்கமே அரசு துறையில் முப்பது ஆண்டு காலம் வேலை பார்த்த பின்பு அந்த தொழிலாளிக்கு எதிராக ஒரு அரசாங்கமே செயல்படுகிறது என்றால் அது எவ்வளவு பெரிய வஞ்சனை என்பதற்கு தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அவர்கள் அந்த போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பகல் இரவுங்கிறது கிடையாது, நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது, வெயில் மழை கிடையாது. பண்டிகை காலங்களில் கூட மற்றவங்கள்லாம் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கும்போது இவங்க பேருந்தை இயக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பணியில் இருக்கிறவங்க ஓய்வு பெற்ற பிறகு அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு கிடையாது. இது மிகப்பெரிய கொடுமை. இந்தியாவிலேயே அரசு துறையில் பணியாற்றி மருத்துவ காப்பீடு இல்லாத ஒரே தொழிலாளி தமிழ்நாட்டு அரசு போக்குவரத்து தொழிலாளியாக தான் இருக்கிறார். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களை அழைத்து அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்துவதோ அல்லது பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதோ இல்லை. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளும் சங்கங்களின் மூலமாக தான் அவர்களுடைய கோரிக்கையை உள்ளே கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே இருக்கிற தொழிற்சங்கத்தில் சிஐடி தொழிற்சங்கம் கடந்த பல ஆண்டுகளாக ஓய்வு பெற்றோர் பிரச்சனையை கையில் எடுத்து போராடிய அனுபவத்திலிருந்து அவர்கள் இப்போதும் போராட்டத்தை அறிவித்திருக்கிற நிலையில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சிஐடியோடு இணைந்து வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை தமிழகம் முழுவதும் இருக்கு நடக்கிற சிறை நிரப்பும் போராட்டத்தில் பங்கேற்று நமது பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும். நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் அரசாங்கம் நமக்கு டிஏ தர மறுக்கிறது என்கிற அந்த அரசாங்கத்தினுடைய மூர்க்கத்தனமான தாக்குதலை தொழிலாளி வர்க்கமும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் ஒன்றிணைந்து முறியடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசின் வஞ்சனையையும் இந்த மறியல் மூலமாக, ஒற்றுமையின் மூலமாக அரசாங்கத்திற்கு ஓய்வு பெற்றோரும் தொழிலாளர்களும் உணர்த்த வேண்டுமாய் மீண்டும் ஒரு முறை கேட்டு நிறைவு செய்கிறேன். மறியல் களத்தில் சங்க பேதமின்றி, அரசியல் பேதமின்றி, ஜாதி மத பேதமின்றி அனைவரும் பங்கேற்க வேண்டுமாய் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.